கேள்வி. இப்போ உயிரினங்கள்லாம் கடவுள் படைச்சார் படைச்சாருன்னு சொல்லுங்க, எதுக்கு படைக்கணும்? இப்போ எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது, அதுபோல கடவுளுக்கு அது ஒரு வேலையா? இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, ஐம்புலன்களால் உணர முடியாத ஒன்றை நான் எப்படி ஏத்துக்க முடியும்? அது எனக்கு எப்படி பயன்படும்? இந்த ரெண்டு கேள்வி கொஞ்சம்.
சொல்றீங்களா? அதாவது என்ன கேட்டாரு, கவனிக்கல.
அதாவது கடவுள் மனுஷனை படைச்சிருக்காங்கல்ல, கடவுளுக்கு படைக்கிறது தான் வேலையா, வேற வேலை இல்லையா?
சார் சரி சரி.
ஐம்புலன்களால என்னால கடவுளை உணர முடியலையே, நான் எப்படி போறது?
அதான் ஐம்புலன்களால உணர முடியாத நான் எப்படி ஏத்துக்கிறது அப்படின்னு கேட்கிறார். ஐம்புலன்களால உணர்வதை தான் ஏற்றுக்கொண்டால் அவன் மனுஷன் கிடையாது. ஐம்புலன்களால் உணர முடியாது ஏற்றுக்கொண்டா தான் அவனு மனுஷன். அது சிந்தனைக்கு முடியாத ஏற்கக்கூடியதாக இருக்கணும். அப்ப ஐம்புலன்கள்ல உணர்ந்ததை வைத்து ஐம்புலன்களில் இல்லாதையும் சேர்த்து விளங்குறது தான் இங்கேருந்து ஒரு நறுமணம் வருது. நறுமணத்தை ஐம்புலன்கள்ல அதைத்தான் நீங்க உணர்றீங்க. அந்த நறுமணம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை உங்க ஐம்புலன்ல இப்ப தெரியல. அங்கேருந்து ஒரு பொருள் மல்லிகையில இருந்து வச்சிருக்காங்க, மல்லிகையில இருந்து இந்த வாசம் வருதுங்கிறீங்க. வாசம் ஐம்புலன்ல தெரிகிறது, ஆனால் மல்லிகை ஐம்புலன்ல இப்ப தெரியல. அதை ஏத்துக்கிறோம், அதான் அறிவுங்கிற, அதான் பகுத்தறிவு என்பது. அப்ப அந்த மாதிரி தான் ஒரு பொருள் உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வராது, உயிர் உள்ளதிலிருந்து தான் உயிர் வரும். அப்படிங்கும்போது உயிரற்றதிலிருந்து உயிர் உள்ளது வறுமையானால், அதிலிருந்து வர முடியாத ஒன்று வறுமையானால் அதை உண்டாக்கின ஒரு சக்தி இருக்கணும் என்பதுதான் இந்த நறுமணத்திலிருந்து மல்லிகையை வழங்கின மாதிரி சிந்தித்து வழங்கக்கூடிய ஒரு மெத்தட், முறை. அதன் அடிப்படையில தான் அதாவது ஒண்ணுமே இல்லாத ஒரு பொருள் உண்டாவது அதுவும் நடக்க போறது இல்லை, உயிரற்றதிலிருந்து உயிருள்ளது நடக்க போறது கிடையாது. ஒரு பொருள் வெடிச்சால் எவ்வளவு வருமோ அதையெல்லாம் தாண்டி வருது என்று சொன்னால், அதுக்குள்ள இவ்வளவு பெரிய சக்திகள்லாம் இருக்குன்னு சொன்னா, அதுவே அதையெல்லாம் உண்டாக்கி கொண்டது என்று சொன்னால், அதை அதுவா உண்டாச்சுன்னா மூட நம்பிக்கை. அதுதான் பகுத்தறிவுல ஆன்சர் இல்லாத விஷயம். அதனால ஒன்றை வைத்து ஒன்றை விளங்குவதுதான் பகுத்தறிவுனால விளங்கிக்கிறங்க. கண்ணால பார்த்து நம்புறது பகுத்தறிவுனால் அது பகுத்தறிவே கிடையாது. உன்னை வச்சு அதுக்கு என்ன ஆன்சர்னு கண்டுபிடிக்கிறோம் பாருங்க, அதுதான் பகுத்தறிவு. அதனால ஐந்து புலன்னா அப்ப ஐயறிவும் பிராணின்னு கூட சொல்லிட்டு போயிடலாமே. உங்களுக்கு பேர ஆறறிவு மனுஷன் தானே. அந்த ஆறறிவுங்கிற ஆறு எங்க இருந்து வருது? ஐந்து புலனுக்கு மேல இன்னொரு அறிவு இருக்கு பாருங்க, அதை மைனஸ் பண்ணிட்டா தான் இந்த கேள்வி நீங்க கேட்க முடியும். நம்ம ஆறறிவு பிராணியா இருக்கிறதுனால ஐம்புலன்கள்ல தென்படுவதை சிந்தித்து பார்த்து அதுக்கு மேற்கொண்டு ஒரு விஷயம் இருந்தால் அதையும் கண்டுபிடிக்கிறது பகுத்தறிவு. அதன் அடிப்படையில தான் இந்த ஐந்து புலனும் ஒன்னாங்க வேலை செய்யுது, ஒரு புலனுக்கு ஆன்சர் வரமாட்டேங்குது. எப்படி இது நடக்கும்? சாத்தியமே இல்லையே. ஒரு புரோட்டீனை கூட மனசுல உண்டாக்க முடியலையே. உயிருள்ள ஒரு செல்லை ஏற்கனவே இருக்கிற செல்லை எடுத்து போட்டு தான் அப்ப கூட ஒரு புரோட்டீனை உண்டாக்க முடியுதுங்கிற அளவுக்கு நிரூபணமான பிறகு அப்ப மனிதனாலோ தானாகவோ உயிருள்ள ஒரு செல்லு உண்டாக இயலவே இயலவே இயலாது. இது ஜட்ஜ்மெண்ட்.
அப்ப இதுல இருந்து சிந்திக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? உண்டாகவே இயலாதுங்கிறான், உண்டாகி இருக்கிறது. அப்ப அதை உண்டாக்குற அளவுக்கு ஒரு சிருஷ்டிகர்த்தா அது யாரு என்னங்கிற டாபிக் ரெண்டாவது கேள்வியா வரணும். அது இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா அப்ப இது எப்படி நீங்க சொல்லி ஆகணும்? இதுக்கு ஒரு ஆன்சர் இல்லாம நீ நிக்கிறீங்கன்னா ஆன்சர் சொல்லணுமே. அதை விட ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்தி இதை படைத்தது என்பது அறிவா, இல்ல அதுவாகவே உண்டாக்கி கொண்டது என்பது அறிவா? அதுவாகவே உயிர் உண்டாகிவிட்டு அதுவாகவே பிளந்தது அதுவாகவே வெடித்தது என்பது அறிவா? அதையெல்லாம் படைத்தவன் உண்டாக்குனான் என்பது அறிவா? இதுதானே அறிவு. அதனால ஐம்புலனுக்கு அப்பாற்பட்டதை எப்படி நம்புறீங்கன்னு கேட்கறதே பகுத்தறிவான கேள்வி கிடையாது. இது ஒரு விஷயம். அடுத்து அவர் என்ன முதல் கேள்வி என்ன கேட்டாரு? நீங்க கேட்கும்போது நான் கொஞ்சம் கவனிக்காம அப்படி இருந்துட்டேன், அதான் திரும்பி கேட்கிறேன். ஏன் படைச்சான் அப்படின்னு கேட்கிறார். இப்ப கடவுள் வந்து ஏன் படைத்தான், நம்மளெல்லாம் ஏன் படைத்தான்னு கேட்டா, கடவுள் வந்து ஒரு சூப்பர் பவர். சிலர்கிட்ட தான் உங்களால கேள்வி கேட்க இயலும், சிலர்கிட்ட உங்களுக்கு கேட்க முடியாது. நல்லா விளங்கிக்கிறணும். நீங்க உங்களை கடவுளை இன்னும் பக்கத்து வீட்டுக்காரமா நினைச்சுக்கிட்டு ஏன் படைச்சான்னு கேள்வி கேட்டு உங்களுக்கு ஆன்சர் பண்ணக்கூடியவனாக நீங்க கடவுளை பாக்குறீங்க. இவ்வளவு பெரிய வேலை செஞ்சவனா இருந்தா அவன் ஏன் படைச்சான்னு உங்களுக்கு ஆன்சர் பண்ண கடமைப்பட்டவனா? இதுல இருந்து அதை விளங்கி கொண்டார். இதை விளங்க மறுத்தா தான் அந்த கேள்வி நீ கேட்க முடியும். இதுல இருந்தெல்லாம் விளங்கி கொண்ட பிறகு ஒரு கவர்மெண்ட் ஒரு சர்வசக்தி உள்ள ஒருத்தன் ஆர்டர் போட்டான்னு சொன்னா சரிங்கன்னு தலையாட்டணுமா? ஏய் போலீஸ்காரன் கையை கண்ணா நில்லு, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன் காலை காட்டப்பதான் நிப்பேன்னு சொல்ல முடியுமா? இந்த பக்கம் லெப்ட் போட்டா ரைட்லாம் போக நீ போக முடியுமா? அது ஏன் போடுறான்? அவன் ஒரு ரூலை போடுறான், அவனுக்கு தெரியாது அப்படின்னு மேல உள்ளவர்கள் சொல்லும் பொழுது ஒபே பண்ணுவதுதான் பகுத்தறிவா? அப்படிதான் உலகத்தை நடக்கிறீங்கன்னா, இப்ப மேல உள்ள ஒருத்தன் சொல்ற சொல்லுக்கு கட்டுப்படுவதில் வந்து பகுத்தறிவு கேள்வி கேட்க முடியாதுன்னா, அதை விட சூப்பர்ல இருக்கிற ஒருத்தன் ஏன் என்னை படைச்சான்னு கேட்க இயலுமா? எப்படி கேட்பீங்க? இருக்கிறானா இல்லையாண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னா அவனுக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குமே, ஆனால் அவன்கிட்ட எப்படி பேசுறது? இந்திரா காந்தி எமர்ஜென்சி போட்டவன வாயை திறந்து பேசினாங்களா எல்லாரும்? எல்லாம் கப்சி பெட்டி பாம்பு ஆயிட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு எமர்ஜென்சிக்கே நீங்க என்ன செய்ய முடியல, வாயை திறந்து கேள்வி கேட்க முடியல என்று சொன்னால், நீங்க முதல் கேள்விக்கு சொன்ன விடை இருக்குல்ல, அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? ஃபுல்லவும் அண்ட சராசரங்கள் அம்புட்டுமே ஒண்ணுமே இல்லாத வெட்டிச்சு செதறி உள்ளுக்குள்ள எல்லாம் வச்சு திணிக்கிறான் என்று சொன்னால், அப்படிப்பட்டவனுடைய செயல்ல போய்கிட்டு என்னன்னு அவனு கேட்கிற மாதிரி கேட்க முடியுமா? அந்த கோணத்தில் நீங்க இந்த கேள்வி கேட்கக்கூடாது. ஆனா கடவுளை நம்பியவர்களுடைய பார்வையில் நாங்க அதுக்கு இது நம்பலைங்கிற பார்வையில் உள்ள ஆன்சர். நம்பின பார்வையில் என்ன என்று கேட்டால், கடவுள் அவருடைய வல்லமையை அவரே வந்து பெருமை, கடவுள் பெருமை அடிக்கலாம், தப்பு கிடையாது. பலவிதமான படைப்புகளையும் அவர் படைக்கிறார். அதுல இந்த மாதிரி சுயமா சிந்திக்கிற ஒரு படைப்பு இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் பலவிதமான படைப்புகளை படைக்கும் போது அதுல ஒரு படைப்பை படைத்து அவர்களுக்கு அறிவை கொடுத்து அதனுடைய சட்டத்திட்டங்களை வகுத்து பார்த்து ஒரு ஆர்டர் பண்றாரு.
சோதனைக்கு படைக்கிறாரு, அவர்களுக்கு பரிசு கொடுக்க விரும்புறாரு. அப்ப மேல உள்ள ஒருத்தர் அவரா ஒரு டிசைட் பண்ணி ஒருத்தருக்கு பரிசு கொடுப்பதற்காக ஒரு பரீட்சையை அரசாங்கத்தில் வைக்கிறாங்கன்னு சொன்னா அதை ஏன் நீ பரீட்சை வைக்கிறேன்னு கேட்க முடியாது. மேல உள்ளவன் என்பதை ஒத்துக்கொள்ளாட்டி மட்டும்தான் அந்த கேள்வி கேட்க இயலும். அந்த கேள்விக்கு பதில கண்டுபிடிக்காம இந்த கேள்விக்கு வந்தா உங்களுக்கு குழப்பமா இருக்கும். இருக்கிறானா இல்லையாங்கிறது நிரூபிட்டோம். ரெண்டு வகையில் நிரூபிட்டோம். ஒரு வகையில பார்த்தா மூணு வகையில் நிரூபிட்டோம். ஒண்ணு, இந்த மாதிரி அறிவியல் விஷயங்களை வைத்து நம்ம நிரூபிச்சோம். பரிணாமமே உண்மை என்று வைத்துக் கொண்டா கூட கடைசியா போய் முடிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் என்னங்கிறது உங்கள்ட்ட ஆன்சர் கிடையாது. அதை கொண்டு முதல் தலைப்புல நிறுவி இருக்கிறோம். ரெண்டாவது தலைப்புல இது மனுஷன் சொல்லி இருக்க மாட்டான் என்பதற்குரிய காரணங்களை சொன்னோம். நீங்க திகைத்து தான் போக முடிஞ்சே தவிர அதுக்கு என்ன செய்ய முடியல, ஆன்சர் பண்ண முடியல. அதுலயும் ஒரு கடவுள் வார்த்தை தான் என்பது Quran மூலமாகவும் எங்களுக்கு என்னவாகுது, நிரூபணமாகிறது. அதுல நீங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் நாங்க ஆன்சரும் பண்ணிட்டோம். அந்த குறை இருக்கு இந்த குறை இருக்குன்னு தலைப்புல இல்லாத சிலது கேட்டீங்க, தலைப்புல இல்லைங்கிறதுனால அது பேசப்படலை. அடுத்த நாள் வைக்கலாம்னு நீங்க ஒத்துக்கிட்டு அதை கூட வச்சிருந்திருப்போம். அதனால அது ஒரு விஷயம். அதனால நீங்க என்ன விளங்கிக்கணும்னா, கடவுள் இருக்கிறார் என்பதை தெல்ல தெளிவாக நிரூபிச்சுட்டோம். அதுதான் பகுத்தறிவு. நீங்க ஒரு கோணத்துல அப்படி கயிறு கட்டி விட்ட மாதிரி சிந்திக்க கூடாதுன்னு இருக்கிறதுனால கடவுள் இல்லை இல்லைன்னு இருக்கிறீங்க. எதனால இருக்கிறீங்கன்னா பார்த்தா தான் நம்புவேன். இதுதான் பேசிக். இங்கதான் கோளாறா இருக்கு. என்னது, ஐந்து புலனுக்கு எட்டலைங்கிறது மட்டும்தான் பகுத்தறிவு நினைக்கிறீங்க பாருங்க. அங்கதான் நீங்க தப்பே பண்றீங்க. அப்ப மனிதனாக நீங்கள் இருக்க மறுக்கிறீங்க. ஐந்து புலன்ல இருந்தா தான் நம்புவேன் என்று சொல்வதன் மூலமாக நான் மனுஷன் கிடையாது. எப்படி ஆடு மாடு கழுத குதிரை அஞ்சு புலன்ல உள்ள நம்புமோ அதுக்கு மேல நான் நம்ப மாட்டேன்னு உங்களுக்கு திரைய போட்டதுனால் தெரியலங்கிறது தான் இதுல உள்ள விஷயம். அதனால எந்த விதமான தப்பும் கிடையாது.